வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோவுக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோன்னு சொல்லிச்சுன்னா, யாழ்ப்பாணம் யாழ் மாவட்ட சாவகச்சேரி போதனா வைத்தியசாலையின் அஹ், அர்ச்சகர் என்ன, டாக்டர் அர்ச்சுனா அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவர் பதவி ஏற்று ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள்லேயே அந்த ஆஸ்பத்திரியில் என்னென்ன பிரச்சனை என்னென்ன இதுன்னு சொல்லி எதுவுமே பயப்படாமல் கொள்ளாமல் எல்லாத்தையுமே முகநூல் பக்கத்தால் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்து அது ஒரு மக்கள் புரட்சியாக இது பண்ணி இன்றைக்கி பெரிய அளவில் ஒரு இதாக இருக்குது. டாக்டர் வாழ்த்துக்கள். இதே மாதிரியே உங்களுடைய சேவை தொடரட்டும். உண்மைக்கு உண்மைக்கு நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். உங்களுடைய இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வாழ்த்துக்கள் டாக்டர். நீங்கள் மேலும் மேலும் நல்லா இருக்கணும். மக்களுக்கு உங்களை என்றைக்குமே ஆதரவு. அதே மாதிரி இந்த மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த குழந்தை பிறந்து பதினஞ்சு இருபது நாளில் இறந்த அந்த தாயின் இதுக்காக மன்னார் ஆஸ்பத்திரிக்கு போய் இதெல்லாம் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள் டாக்டர். இதே மாதிரி நீங்கள் துணிச்சலாக பண்ணுங்கள். நீங்கள் வந்து கவனமாயும் இதாயும் இருக்கணும். என்னோட வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் டாக்டர். அதே மாதிரி அந்த உண்மை நிலவரத்தை வெளிக்கொண்டு வந்தவர். உண்மையிலே அவருடைய துணிச்சல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது டாக்டர். உண்மையிலேயே எனக்கு வந்து உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து என்றைக்குமே உண்மையான இதுகளை வந்து வெளிக்கொண்டு வரணும். அதே மாதிரி அந்த மன்னார் இதுக்காக ஏற்பாடு பண்ணி அஞ்சு நாள் சிறைவாசம் இருந்துட்டு வெளியில் வந்தோடனே அந்த மன்னார் மக்கள் எல்லாம் பாருங்கள் எவ்வளவு ஆர்வமாக அவரை இது பண்ணி வெளியில் கொண்டு வந்து தூக்கி ஆர்வப்பட்டு பாருங்கள் மேலே நின்று மக்களுக்கு எல்லாம் அவர் இது பண்ணி ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. இதே மாதிரி உங்களுடைய சேவை வந்து மென்மேலும் மக்களுக்காக நடக்கணும். நீங்களும் பாதுகாப்பாக இருக்கணும். நீங்கள் நல்ல நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே எனக்கு உங்களுடைய நடவடிக்கை ரொம்ப பிடிச்சிருக்குது. ஓகே மக்களே, நீங்கள் அவருக்கு மேலும் மேலும் இதே மாதிரி உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.